Pharambara Pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்மள நிறைய பேருக்கு சிவபெருமான் வீற்றிருக்கக்கூடிய ஸ்தலங்களை தரிசனம் செய்கிறது அப்படின்றது மிகவும் பிடிக்கும். அதுவும் தமிழ்நாட்டில் பஞ்சபூதங்களுக்கு ஸ்தலங்கள் அப்படின்னு இருக்கும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த பஞ்சபூதங்களுக்கு ஒவ்வொரு சிவஸ்தலங்கள் மிகவும் சிறப்புடையது. அதில் வாயு ஸ்தலமாக சொல்லக்கூடிய திருக்காளஹஸ்தி நம்மள நிறைய பேர் போயிருப்போம். ஆந்திர மாநிலத்தில் சித்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான சிவன் உறையக்கூடிய வாழக்கூடிய திருக்கோயில். இந்த பேரே பாருங்களேன், திருக்காளஹஸ்தி, காளஹஸ்தி கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது மிக சிறந்த பரிகார ஸ்தலம். ராகு கேது தோஷம் நிவர்த்தி செய்வதற்காக பரிகாரம் செய்யக்கூடிய அற்புதமான சிவஸ்தலம். இந்த திருக்காளஹஸ்தி போறவர்களுக்கு கண்ணப்பருடைய கதை தெரிஞ்சிருக்கும். 63 நாயன்மார்கள்ல ஒருத்தர் தான் கண்ணப்பர். இந்த கண்ணப்பர் வழிபட்ட சிவனாகத்தான் திருக்காளஹஸ்தியில் வீற்றிருக்கக்கூடிய திருக்காளஹஸ்தீஸ்வரரை நம்ம பார்க்குறோம். யார் இந்த கண்ணப்பர்? நம்மள நிறைய பேர் சொல்லுவோம், கண்ணப்பர் வந்து சிவபெருமான் மேலே இருந்த அன்பின் காரணமாக தன்னுடைய கண்ணையே சிவபெருமானுக்கு கொடுத்தாரு, அப்பேற்பட்ட அன்பு கண்ணப்பருக்கு சிவன் மேலே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த கண்ணப்பரனுடைய கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு அற்புதமான ஊர், அது திருநாடு அப்படின்னு சொல்லுது நம்மளுடைய புராணம். அந்த ஊருக்கு பொத்தப்பி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த பொத்தப்பி அப்படின்ற ஒரு ஊரில் வாழக்கூடியது அனைவருமே வேடவர்கள். வேட்டை ஆடுவதையே தொழிலாக கொண்டவர்கள் தான் அந்த ஊர் முழுக்க வாழுறாங்க. அவர்களுக்கு முழு நேர வேலையே பிராணிகளை வேட்டையாடுறது தான். அது காட்டு பன்றி, காட்டெருமை, மான், முயல், இந்த மாதிரி வேட்டையாடுவதையே தொழிலாக கொண்டவர்கள். அதுவும் மனசுல கொஞ்சமும் பயம் இல்லாதவர்கள். தன்னை குறித்து அவர்களுக்கு பயமும் இல்லை, மற்றவர்கள் மேலே கருணையும் இல்லாதவர்கள் தான் அந்த ஊரில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, வேடர்களாக, வேடுவர்களாக. இதில் அந்த வேடுவர் குலத்தின் தலைவன் போன பிறவியில் அவர் கொஞ்சம் தியானம் செய்திருந்தாலும் இந்த பிறவியில் மற்ற உயிர்களை வதைக்கக்கூடிய வேலையை செய்கிற ஒரு பிறவியில் இந்த பிறவியில் அவர் பிறந்திருக்கார். அவர் இந்த வேடுவ குலத்திற்கு தலைவனாக இருக்கிறார். அவருடைய பெயர் நாகன் அப்படின்னு பேர். இவருக்கு இவருடைய மனைவியின் பெயர் தத்தை அப்படின்றவங்க. இந்த நாகனும் தத்தையும் பார்ப்பதற்கே ரொம்ப பயங்கரமாக இருப்பாங்களாம். ஏன்னா இவர்களுக்கு கருணை, மற்றவர்கள் மேலே கருணையே இல்லாமல் எதுவாக இருந்தாலும் நம்ம ஊர் நம்ம குடும்பம், மற்ற விலங்குகளையோ பிராணிகளையோ காட்டில் வரக்கூடிய ஏதாக இருந்தாலும் அதை கொன்று தின்று அதன் மூலமாக தன்னுடைய சமூகத்தை வளர்க்கிறதுல மும்முரமாக இருக்காங்க. இவர்களுக்கு குழந்தையே இல்லை. ஆனாலும் இவர்கள் இறைவன் மேல மிகப்பெரிய பக்தி வச்சிருக்காங்க. ரொம்ப வருத்தப்படுறாங்க, நம்ம ரொம்ப வசதி வாய்ப்புகளோட தானே இருக்கோம், யானையின் தந்தங்களையே நம்ம வேலியா வைக்கிற அளவுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கு, நிறைய முத்துக்கள் இருக்கு நம்ம கிட்ட, விலை உயர்ந்த பொருட்கள் நம்ம கிட்ட இருக்கு, இருந்தாலும் நமக்கு ஒரு குழந்தை இல்லையே அப்படின்னு ரெண்டு பேரும் ரொம்ப வருந்துறாங்க. அப்போ கலியுக தெய்வமான முருகப்பெருமாள் கிட்ட அவங்க சரணடைகிறாங்க. சரணடையும் போது அவருக்கு பிடித்த மயில், சேவல் இதெல்லாம் அந்த கோவிலுக்கு காணிக்கையாக கொடுத்து இறைவன் கிட்ட ரொம்ப உருக்கமாக வேண்டுறாங்க. இவர்களின் வேண்டுதலை ஏற்ற முருகப்பெருமான் ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு அருள் புரிகிறார். அப்போ அவர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அந்த ஊரே பெரிய கொண்டாட்டப்படுது. எங்கெங்கிருந்தோ இந்த வேடுவர் குலத்தில் இருக்கக்கூடிய வேறு இடங்களில் வசிக்கக்கூடியவங்கள்லாம் வராங்க அந்த சந்தோஷத்தை கொண்டாடுவதற்காக. இப்படியே நாள் போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் குழந்தை பிறக்குது. ஒரு ஆண் குழந்தை அவர்களுக்கு பிறக்குது. தத்தைக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அப்போ இந்த ஆண் குழந்தை பிறக்கும் பொழுது ரொம்ப நல்ல சகுனம்லாம் ஏற்படுது. வானத்தில் இருந்தும் நல்ல சகுனங்கள் இவங்களுக்கு ஏற்படுது. அப்போ அந்த குழந்தைய அவங்க அப்பா நாகன் தூக்கும் பொழுது அந்த குழந்தை திண்ணமாக இருந்ததால் அந்த குழந்தைக்கு திண்ணன் அப்படின்னு பேர் வைக்கிறாரு. இந்த குழந்தைய பார்க்கறதுக்காக எல்லா ஊர்களிலிருந்தும் வராங்க. இந்த திண்ணனுடைய தாய் தத்தை சாதாரணமாகவே தலையில மயிர் பீலிகளை வச்சிருக்காங்க. நம்ம சொல்றோம் இல்லையா, மயில் இறகு. அப்போ இளந்தளிரும் அந்த காட்டில் பூக்கக்கூடிய மலர்களுடன் சேர்த்து மயில் இறகுகளையும் அவங்க சூடுறாங்க. அப்போ இந்த வசதிகளுடன் வாழ்ந்துட்டு இருக்கிற இவர்களை பாராட்டுறதுக்கு இந்த குழந்தையின் ஒரு வயது ஆகும் பொழுது நிறைய பொருட்களை வாங்கிக்கிட்டு வந்து கொடுக்குறாங்க எல்லோரும். அப்போ இவர்கள் கொடுக்கக்கூடிய உணவும் விருந்து அப்படின்னா இவங்களுக்கு இறைச்சி தான் இல்லையா? காடுகளிலிருந்து வேட்டையாடக்கூடிய காட்டு பன்றி, மான், யானை இந்த மாதிரி எதையெல்லாம் இவங்க வேட்டையாடுறாங்களோ அதனுடைய இறைச்சியை பதப்படுத்தி அதில் தேன் கலந்து கொடுக்குறாங்க. இதுதான் அவர்களுக்கான விருந்தோம்பலாக இவங்க பண்ணுறாங்க. அப்போ இந்த குழந்தை திண்ணனுக்கு ஒரு வயது ஆகும்பொழுது கொண்டாட்டங்கள் ரொம்ப ஆரம்பிக்குது. நிறைய பேர் பரிசு பொருட்கள் கொடுக்குறாங்க, நிறைய முத்துக்கள்லாம் கொடுக்குறாங்க. அப்போ இந்த குழந்தையும் வளர்ந்துக்கிட்டே இருக்காரு. 5 வயசு ஆகுது. ரொம்ப அழகான குழந்தையா இருக்காரு, ரொம்ப வீரமிக்க குழந்தையா இருக்காரு. அப்போ இந்த குழந்தைக்கு சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தமான அம்பு எய்துவதை இந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க அப்பா நினைக்கிறாரு. அப்போ இந்த வில் வித்தை கற்றுக் கொடுக்கறதுக்காக நிறைய ஆசிரியர்களை அவர் வரவழைத்து வில் வித்தை கற்றுக் கொடுக்குறாங்க. கொஞ்ச நாள் ஆன பிறகு திண்ணனோட தந்தை நாகனுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுது. வயது முதிர்வின் காரணமாக உடம்பு முடியாமல் போயிடுது. அப்போ ஊர் மக்கள்கிட்ட அவர் சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப வயசாயிருச்சு, பழைய மாதிரி என்னால் வேட்டையாட முடியாது, உங்களையும் என்னால் பழைய மாதிரி மற்றவர்களிடமிருந்து போராடி காக்க முடியாது, அதனால் நீங்கள் தலைவனாக என்னுடைய மகனை நீங்கள் ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஊர் மக்களும் சரி அப்படின்னு சொல்லி முதல் முறையாக வேட்டைக்கு திண்ணனை கூட்டு போகிறாங்க. பெரிய ஆரவாரத்தோடு போகிறாங்க. ஒரு அழகான ஒரு குளிர்ந்த நீரில் வந்து அவரை குளிக்க வச்சு வாசனை திரவியங்கள்லாம் பூசி முதல்ல அவர் வேட்டையாட போகிறது அப்படின்றதுனால நிறைய ஊர் மக்களோட எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. அவர் காட்டில் போனோடனே நிறைய வேட்டையாடுறாரு. அதில் நம்மளுடைய புராணம் என்ன சொல்லணும்னா, அம்புல வந்து ஒரே அம்புல யானையையும் பன்றியையும் கொன்னாரு, மானையும் சேர்த்து கொன்னாரு அப்படின்லாம் சொல்லும். அப்போ அவர் நிறைய வேட்டையாடி முடித்த பிறகு அவர் கொஞ்சம் தூரம் போகணும், ஒரு சவுண்டு கேட்கும் அவருக்கு, ஒரு மிகப்பெரிய காட்டு பன்றியின் சத்தம் கேட்கும். சரி, அதை நோக்கி அவர் ஓடும் பொழுது அவருடைய நண்பர்கள் நாணன் காடன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இரு நண்பர்களும் இவரோடவே போவாங்க. இவர் ரொம்ப தூரம் ஓடிட்டே போன பிறகு ஒரு காட்டு பன்றியை பார்ப்பார். அந்த காட்டு பன்றியை கொன்றுவார். அம்பு எய்தி அந்த காட்டு பன்றியை கொன்னுடுவார் திண்ணன். ஆனால் அந்த காட்டு பன்றி இறந்திருக்கக்கூடிய இடம் திருக்காளத்தி மலையாக இருக்கும். அந்த மலையின் அடிவாரத்தில் தான் இவர் அந்த காட்டு பன்றியை கொன்று இருப்பார். ஆனால் இவரையும் அறியாமல் அந்த மலை வந்து இவரை ஈர்க்கும். என்னவோ எனக்கு இங்கே போகணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வேகமாக மலை மேலே ஏறுவார். இன்னொரு தோழனும் வந்து நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வருவார். அப்போ திண்ணன் சொல்லுவார், சரி இப்போ நம்ம வந்து வேட்டையாடி இருக்கோம் இல்லையா ஒரு காட்டு பன்றியை, நீ வந்து இதை நல்லா சுட்டு வை, நல்லா இறைச்சி நன்றாக வேகும் வரை நல்லா நீ சுட்டு வை, நான் இந்த மலை மேலே ஏறிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போவார். ஏன்னா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொன்முகலி ஆறு அப்படின்னு இருக்கும், மிக அற்புதமான ஆறு. இந்த ஆறு தான் திருக்காளஹஸ்தி கோயிலுக்கும் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆறு, புனிதமான ஆறு. இவர் அந்த மலை மேலே ஏறி போகும்பொழுது ஏதோ ஒன்று அவரை ஈர்க்கும், ஏதோ ஒரு குடுமிநாதர் இங்கே இருக்காரு, ஏதோ ஒன்று இங்கே ஈர்க்குது அப்படின்னு சொல்லி மிக வேகமாக அவர் அந்த மலை மேலே ஏறி பார்க்கும்பொழுது ஒரு சிவலிங்கம் இருக்கும். அவருக்கு அது ரொம்ப பிடிச்சிரும். அவரையும் அறியாமல் அந்த சிவலிங்கத்தின் மேலே குடுமிநாதர் அப்படின்னு சொல்லி அவருக்கு மிகப்பெரிய ஈடுபாடு, சொல்ல முடியாத அன்பு. ஐயோ நான் உன்னை விட்டுட்டு எப்படி போவேன் இனிமேல், நான் இல்லைன்னா நீ தனியாக இருப்பே அப்படின்னு சொல்லி அழுது புலம்புவார். அப்போ சரி, உனக்கு பசிக்கும் இல்லையா, நீ எவ்வளவு நாளாக இங்கே இருக்கிறேன்னு எனக்கு தெரியல, உனக்கு யாராவது சாப்பாடு கொடுத்துருப்பாங்களான்னு கூட எனக்கு தெரியல, நான் போய் உனக்கு உணவு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மிக வேகமாக இறங்கி கீழே வருவார். கீழே வந்தால் இவருடைய தோழன் அந்த காட்டு பன்றியை நல்லா சுட்டு வச்சிருப்பார் இல்லையா? அப்போ அந்த காட்டு பன்றியை நல்லா சுட்டு வச்சதில் எது நல்ல இறைச்சியாக இருக்குதோ அதை மட்டும் எடுத்து மீண்டும் சுட்டு தன்னுடைய வாயில வச்சு பார்ப்பார். ருசியாக இருக்கா, நல்லா வெந்துருச்சா அப்படின்னு பார்த்து பார்த்து ஒரு இலையில எடுத்து வச்சுப்பார். அதன் பிறகு ரொம்ப நாளாக இந்த குடுமிநாதர் அவர் சொல்கிறது, இவருக்கு அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு நினச்சி அந்த பொன்முகலி ஆற்றில் இருந்து தண்ணீரை தன் வாயில எடுத்துக்கிறாரு. அப்புறம் கொஞ்சம் அங்கே இருக்கக்கூடிய பூக்களை தன்னுடைய தலையில வச்சுக்கிட்டு திரும்ப மீண்டும் மலை ஏறி போறாரு. அங்கே போயிட்டு தன்னுடைய வாயில் இருக்கக்கூடிய நீரை உமிழ்வது போல சிவலிங்கத்தின் மேலே அபிஷேகம் பண்றாரு. தன் தலையில இருக்கிற பூவை எடுத்து சிவலிங்கத்தின் தலையில வைக்கிறாரு. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே அவருக்கு பூ வச்சிருக்காங்க, அந்த பூவை தன்னுடைய காலால தட்டி விடுறாரு. அப்புறம் தான் சுவைத்த, தான் ருசி பார்த்த அந்த இறைச்சியை இறைவனுக்கு கொடுக்கிறாரு. இறைவனும் அதை ஏத்துக்கிறாரு. இவருக்கு மிகப்பெரிய அன்பு. அவருக்கு இறைவனுக்கு அமுது படைத்து விட்டு இரவு முழுக்க காவல் இருக்காரு. ஐயோ, நான் எங்கன்னா போயிட்டா நீ தனியா இருப்பியே, நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி திண்ணர் இறைவன் கூடவே இரவு முழுவதும் காவல் காக்கிறார். மறுநாள் பொழுது விடிந்ததும் இன்னைக்கு நான் நல்ல இறைச்சி கொண்டு வரேன் அப்படின்னு இறைவன் கிட்ட சொல்லிட்டு மீண்டும் இறங்குறாரு. அப்போ திரும்பவும் வேட்டையாட போறாரு. இன்னைக்கு வந்து நல்ல இறைச்சியை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி அவர் நல்ல விலங்குகளை வேட்டையாடுவதற்காக போறாரு. அதே நேரத்தில் தினமும் இந்த சிவனுக்கு பூஜை செய்யக்கூடிய ஒரு தவசீலர் வராரு. அவர் பேரு சிவகோசரியார் அப்படின்னு சொல்லி அவரோட பேர். அவர் வந்து பார்க்கும்பொழுது இது என்ன இறைச்சி துண்டுகளாக இங்கே இருக்கு, யார் இந்த வேலையை செய்தது அப்படின்னு நினச்சி ரொம்ப மனசு வருந்துறாரு. இருந்தாலும் இறைவனுக்கு செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை அப்படின்னு நினச்சி அவர் கொண்டு வந்த புஷ்பங்கள் எல்லாம் கொண்டு வந்து எல்லாத்தையும் சுத்தப்படுத்திட்டு அவர் திரும்பவும் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து வாசனை உள்ள மலர்களால் அர்ச்சனை செய்துட்டு மீண்டும் போகிறார். காலையில் போன திண்ணன் நல்ல ஒரு மான் இறைச்சி கிடைத்த உடனே அதை நல்லா சுட்டு மீண்டும் அதை தன்னுடைய வாயில போட்டு நல்லா வெந்துருச்சா அப்படின்னு பார்த்து கொண்டு வர்றாரு. அதே மாதிரி பொன்முகலி ஆற்றிலிருந்து நீரை வாயில் எடுத்துக்கிட்டு அந்த பூக்களை தன்னோட தலையில் வச்சுக்கிட்டு திரும்பவும் மலை மேலே ஏறி வந்து இறைவனை பார்க்குறாரு.
இறைவனை பார்த்தா யார் இப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய காலாலேயே சிவபெருமானின் தலையில் இருக்கக்கூடிய பூக்களை தட்டி விட்டுறாரு. விட்டுட்டு தன் வாயிலிருந்து எச்சில் உமிழ்வது போல தன் வாயில் இருக்கக்கூடிய தண்ணீரை இறைவன் மேல அபிஷேகத்துக்கு செய்கிறாரு. மீண்டும் தன்னுடைய தலையில இருக்கிற பூவை எடுத்து வைக்கிறாரு. தான் எச்சில் பட்ட உணவை இறைவனுக்கு நைவேத்தியமாக கொடுக்கிறாரு. மீண்டும் இரவு முழுக்க காவல் காக்கிறாரு. காலையில புது இறைச்சி கொண்டு வருவதற்காக வேட்டைக்கு போறார். இது இப்படியே தினமும் தொடருது. இவர் சிவகோசாரியார் திரும்ப வரும்பொழுது என்ன இதே மாதிரி நடந்துகிட்டே இருக்கு, யார் இந்த வேலையை செய்யறது, சிவபெருமானுக்கு இறைச்சியை யார் தராங்க, இந்த செய்யக்கூடாத செயலை செய்யறது யாரு அப்படின்னு அவருடைய மனம் ரொம்ப வருந்தது. அப்போ ஒரு நாள் அவர் மனசு ரொம்ப வருந்தி இறைவன்கிட்டே கேட்கிறாரு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த மாதிரி செயலை, அடாத செயலை யார் செய்யறது, நீ தான் இதெல்லாம் பார்த்துக்கணும், அவங்களுக்கு உரிய தண்டனையை நீ தரணும் அப்படின்னு இறைவன்கிட்ட சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போயிடுறாரு. அவருடைய தபோவனத்திற்கு போயிடுறாரு. ஐந்தாவது நாள் இறைவன் சிவகோசரியார் கனவுல வர்றாரு. கனவுல வந்து சொல்றாரு, நீ கவலைப்படாத, எனக்கு இந்த மாதிரி தினமும் அமுது படைப்பது அவருடைய அன்பின் காரணமாக தான் கொடுக்குறாரு. நீ நினைக்கிற மாதிரி அடாத செயல் அவர் செய்யலை. எனக்கு கங்கை நீர் எந்த அளவிற்கு புனிதமானதோ அதைவிட புனிதமானது என்னுடைய அடியவன் இந்த திண்ணன் கொடுக்கக்கூடிய அவன் வாயிலிருந்து உமிழக்கூடிய அபிஷேக நீரும் அவன் எனக்கு சூடக்கூடிய மலர்களும் எனக்கு மிகவும் விசேஷமானது, எனக்கு மிகவும் பிடிச்சிருக்கு. பிரம்மாவும் விஷ்ணுவும் எந்த மலர்களை கொண்டு வந்தால் நான் மிகவும் சந்தோஷப்படுவேனோ அதை விட நான் சந்தோஷப்படுறேன் இவர் எனக்கு அளிக்கக்கூடிய மலர்களை, அதுவும் இவர் காலால் என்ன தலையில இருக்கக்கூடிய பூக்களை அகற்றுவதையும் நான் எதுவும் வருந்தலை, எனக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்கு. இதை நீ உணரணும்னா நீ நாளைக்கு வந்து பாரு அப்படின்னு சிவபெருமான் இவருடைய கனவுல சொல்றாரு. சிவபெருமானின் கட்டளையின் பேரில் ஆறாவது நாள் காலையில சிவகோசரியார் இறைவன் இருக்கிற இடத்துக்கு வரார். வந்துட்டு எப்பவும் போல இவர் வந்து அந்த புஷ்பங்களெல்லாம் எடுத்துட்டு இவர் கொண்டு வந்த புதிதான புஷ்பங்களை வைத்து அபிஷேகம் செய்து அர்ச்சனைலாம் செஞ்சுட்டு சிவபெருமான் பின்னால ஒளிஞ்சிருக்கார். அன்றைக்கு ஆறாவது நாள் இவர் மிக வேகமாக வராரு. தின்னர் புதிதான இறைச்சி, தான் மென்று ருசி பார்த்த இறைச்சியை ஒரு இலையில எடுத்துக்கிட்டு தன்னுடைய தலையில் சில பூக்களை, காட்டில் பூக்கக்கூடிய சில பூக்களை தன்னுடைய தலையில் சூடிக்கொண்டு சிவபெருமானுக்காக வாயில் பொன்முகலி ஆற்றின் நீரையும் அபிஷேகத்திற்கு எடுத்துன்னு வர்றாரு. ஆனால் அவர் வரும்பொழுது அன்னைக்கு ரொம்ப தீய சகுனங்கள், கெட்ட சகுனமாக நடக்குது. என்ன இன்னைக்கு இப்படி நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வர்றாரு. ஆனால் அவர் தள்ளி நின்று பார்க்கும்பொழுதே தெரியுது, சிவபெருமான் மூன்று கண்ணுடன் அந்த சிவலிங்கத்துல தோற்றம் கொடுக்குறாங்க.
ஆனால் அதில் வலது கண்ணிலிருந்து ரத்தம் வந்துட்டே இருக்கிறத தூரத்தில் வரும்பொழுது திண்ணர் பார்க்குறாரு. பார்த்தோன்னே அவருக்கு ஓடி வர்றாரு, என்ன பண்ணுறதுனே தெரியல. கையில் இருக்கக்கூடிய இறைச்சி, இறைவனுக்கு அமுதூட்டுவதற்காக கொண்டு வந்த இறைச்சி கீழே விழுந்துருது, வாயில இருந்த தண்ணி கீழே வந்துடுது. அவருக்கு மயக்கமாயிடுறாரு கீழே விழுந்து. மீண்டும் மயக்கம் தெளிந்து பார்க்குறாரு, என்னென்னவோ செய்கிறாரு, அழறாரு, ஓடுறாரு, ஓடி வர்றாரு, என்ன செய்யறதுன்னு தெரியல. இறைவனின் கண்ணிலிருந்து வரக்கூடிய உதிரம் நிற்கவே இல்லை. அப்போ திடீர்னு அவருக்கு ஒரு ஞாபகம் வருது, வேடுவர் குலத்தில் இந்த மாதிரி யாருக்காவது ரத்தம் வந்தால் நாம் சில மூலிகைகளை உபயோகப்படுத்துவோம், நாம் அதை கொண்டு வந்து முயற்சி செய்வோம் அப்படின்னு நினச்சி திரும்பவும் அவர் காட்டுக்கு போகிறாரு. காட்டில் இருந்து சில முக்கியமான மூலிகைகளை பறித்து எடுத்துன்னு வந்து அதை பறித்து எடுத்து வந்த மூலிகைகளையும் பச்சிலைகளையும் கொண்டு கண்ணில் வைக்கிறாரு. அப்பவும் ரத்தம் நிற்கல. அப்போ அவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போதான் அவருக்கு ஒரு ஐடியா வருது, ஊனுக்கு ஊனே உற்ற நோய் தீர்க்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ கண்ணிலிருந்து ரத்தம் வருது அப்படின்றதுனால நம்மளுடைய கண்ணை எடுத்து வைப்போம், ஒருவேளை அதுவும் நோய் தீர்த்துரும் அப்படின்னு நினச்சி அம்பினால் தன்னுடைய வலது கண்ணை தோண்டி எடுத்து இறைவனுக்கு வைக்கிறார். வச்ச உடனே ரத்தம் நின்னுருது. அதை பார்த்தோன்னே இவருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம். அவர் அவருடைய புத்திசாலித்தனத்தை மெச்சுகிறாரு. பரவாயில்ல, நம்மளுடைய புத்திசாலித்தனம் மிகவும் பாராட்டக்கூடியது, நாம் எவ்வளோ அழகாக வந்து இந்த ஐடியா பண்ணோம் அப்படின்னு நினச்சி சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாரு. ஆனால் அந்த துள்ளி குதித்து சந்தோஷத்தில் இருக்கும் பொழுது, மகிழ்ச்சியில் திளைத்து கொண்டிருக்கும் பொழுது, இறைவனின் இடது பாகத்தில் இருக்கக்கூடிய இடது கண்ணிலிருந்து மீண்டும் ரத்தம் வருது. அப்போ இந்த முறை ரத்தம் வந்தவுடனே மீண்டும் அவர் தன்னுடைய அம்பினால் இன்னொரு கண்ணை தோண்டலாம் அப்படின்னு எடுக்கும் பொழுது இறைவன் சொல்றாரு, kannappa நில் அப்படின்னு சொல்றாரு. நில்லு kannappa, நில்லு kannappa, நில்லு kannappa அப்படின்னு 3 முறை இறைவன் சொன்னதாக நம்மளுடைய புராணம் சொல்லுது. அதன் பிறகு இறைவன் காட்சி கொடுத்தாரு, நீ எப்பவுமே என்னுடைய வலப்பக்கத்திலேயே இருக்க வேண்டும் அப்படின்னு இறைவன் சொன்னதாகத்தான் நம்மளுடைய புராணம் சொல்லுது. அதற்கேற்ப தான் இன்னைக்கும் திருக்காளஹஸ்தியில இருக்கக்கூடிய கருவறையில் இறைவனுக்கு பக்கத்தில் வலது பக்கத்தில் kannappar நிற்கிறாரு. இறைவன் திண்ணர் அப்படின்ற பெயரை kannappar அப்படின்னு மாத்தியதாக நம்மளுடைய புராணம் சொல்லுது. நில்லு kannappa அப்படின்னு சொன்னதாகத்தான் சொல்லுது. எவ்வளவு பெரிய அன்பின் வெளிப்பாடு பாருங்களேன். இப்படித்தான் செய்யணும், இதை தான் படைக்கணும் இறைவனுக்கு, இப்படிதான் என்னுடைய பூஜா முறைகள் இருக்கணும் அப்படின்றதை தாண்டி இறைவன் அன்புமயமானவர்.
நமக்கு இறைவன் எந்த அளவுக்கு அன்பை வாரி வழங்குகிறார்களோ அதே மாதிரி நாமும் இறைவனிடம் நிபந்தனையற்ற அன்பை செலுத்தும் பொழுது இறைவன் நிச்சயமாக அந்த அன்பில் எந்த குறை இருந்தாலும் குறைகள் இன்றி இறைவன் நம்மை ஏற்றுக்கொள்வார் அப்படின்றது 63 நாயன்மார்களில் மிக முக்கியமான நாயன்மாரான திரு கண்ணப்பரின் வரலாறிலிருந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இந்த kannappar தொண்டு செய்த இந்த கோவிலை பற்றி சொல்லணும்னா அது மிகப்பெரிய விசேஷமானது இல்லையா? ஏன்னா அகத்தியர் பிரதிஷ்டை செய்த விநாயக பெருமான் 35 அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா விநாயகர் பாதாள விநாயகராக இருப்பார். 35 அடி ஆழத்தில் இருப்பார். அது அகத்தியர் பிரதிஷ்டை செய்ததாக தான் நம்மளுடைய புராணம் சொல்லுது. கோவிலை பற்றி நம்ம திரும்பவும் விளக்கமாக பார்க்கலாம். ஆனால் இந்த கோவிலுக்குள் உரைகின்ற இறைவன் பக்கத்திலேயே கருவறையிலேயே இருக்கக்கூடிய பாக்கியம் பெற்ற திரு kannappar அவர்களின் அன்பு, இறைவன் மேல் செலுத்திய அன்பு, எதையும் எதிர்பார்க்காமல் நிபந்தனை இல்லாமல், இதை கொடு, நான் உன் மேலே அன்பு செலுத்துறேன்னா நீ எனக்கு இதை கொடுப்பியா அப்படின்னு எந்த வேண்டுகோளும் இல்லாமல் இறைவன் மீது நாமும் அன்பு செலுத்தினால் இறைவன், நாம் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா இறைவன் 100 ஸ்டெப் எடுத்து வச்சு வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அன்புதான் இந்த உலகத்திற்கும் மனித குலத்திற்கும் அடிப்படையானது அப்படின்றதை நமக்கு உணர்த்துவதற்காக அவதாரம் எடுத்து வந்த திரு kannappar அவர்களின் பாதம் பணிந்து வணங்குவோம். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்திருந்த இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.